தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு அரசு பள்ளிகளில் இருபதாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு பள்ளிகளில் இணையதள வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது என பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. இது குறித்து விரிவாக நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், வளர்ந்து வரும் தொழில்நுட்ப உலகில் எதிர்காலத்திற்கு ஏற்ற வகையில் அரசு பள்ளி மாணவர்களை தயார்படுத்தும் பொருட்டு தொழில்நுட்ப உட்கட்டமைப்பு மேம்படுத்துவது மிக முக்கியமானது என்பதை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சீரிய முயற்சிகளால் தமிழ்நாடு அரசு தற்பொழுது தொழில்நுட்ப விரிவாக்க நிகழ்வினை ஒன்று முன்னெடுப்பு நடவடிக்கையாக மேற்கொண்டு வருகிறது. அதில் புத்தகங்கள் மற்றும் கரும்பலகைகள் வாயிலாக நடைபெற்ற கற்றல் கற்பித்தல் நிகழ்வின் ஒரு உச்சமாக உரைகள், படங்கள், ஆடியோ மற்றும் வீடியோ போன்ற பல்வேறு வடிவங்களில் தகவலை பெற்று பாடப்பொருட்களை எளிதாக புரிந்து கொள்ளவும், பெற்ற தகவல்களை தக்க வைத்துக் கொள்ளவும் மற்றும் அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு தொழில்நுட்பத்துடன் பொருத்தமான கற்றல் சூழலை உருவாக்கவும் எட்டாயிரத்தி நூற்றி எண்பது உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள் ஐடெக் லேப்ஸ் ரூபாய் ஐநூற்றி பத்தொன்பது புள்ளி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும் மற்றும் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு திறன்மிகு வகுப்பறைகள் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்ஸ் நானூற்றி ஐம்பத்தி ஐந்து புள்ளி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும் நாற்பத்தி ஆறு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு மாணவ மாணவிகள் பயனடையும் வகையில் அமைக்கப்பட்டு வருகின்றன. அது மட்டுமின்றி ஆறாயிரத்தி இருபத்தி மூணு அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் உள்ள உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்களில் ஐந்து மற்றும் ஆறு எம்பிபிஎஸ் இணைய வசதி ஏற்படுத்தப்பட்டு மாணவர்கள் பயன்படுத்தி வந்தனர். தற்பொழுதைய நிலையில் மாணவர்களின் கற்றல் கற்பித்தலை எளிமையாக்கும் பொருட்டு பாடப்பொருள்கள் அனைத்தும் காணொலி வாயிலாக எளிமையாக புரிந்து கொள்ளும் வகையில் வடிவமைக்கப்பட்டு வழங்கப்பட்டும் வருகிறது. மேலும் மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டுதல்கள், மொழி ஆய்வக செயல்பாடுகள், மனவெழுச்சி நலன் மேம்பாட்டு பயிற்சிகள் மற்றும் மாணவர்களுக்கான மதிப்பீடுகள் போன்றவை உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள் மற்றும் திறன்மிகு வகுப்பறைகள் மூலம் வழங்கப்பட உள்ளது. அது மட்டுமின்றி மேற்குறிப்பிட்ட செயல்பாடுகளை பள்ளிகளில் மேற்கொள்வதற்கு ஏற்கனவே இருந்த ஐந்து மற்றும் ஆறு எம்பிபிஎஸ் இணைய வேகத்தை உயர்த்தி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் மூலம் நாற்பத்தி ஆறு லட்சம் மாணவர்கள் கடினமான பாடப்பொருட்களை எளிமையாக காணொலி வாயிலாக கற்பிக்கும் மாணவர்கள் கற்ற பாடங்களை ஆன்லைன் மதிப்பீடுகள் மூலமாக பயிற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு பாட கருத்துக்களை தெளிவாக கற்பதற்கும் உயர்கல்வி வழிகாட்டுதல்களை எளிமையாக பெறுவதற்கும் ஆங்கிலத்தில் மொழி புலமை பெற மொழி ஆய்வகங்களை பயன்படுத்துவதற்கும் கணிப்பொறி சார்ந்த திறன்களை மேம்படுத்திக் கொள்வதற்கும் வழிவகுக்கும் என்று சொல்லப்படுகிறது. தமிழ்நாடு அரசு பிஎஸ்என்எல் நிறுவனத்துடன் இணைந்து இணையதள வசதியினை ஏற்படுத்தி வருகிறது. தமிழ்நாட்டில் உள்ள ஆறாயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணு அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் இதுவரை ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று பள்ளிகளில் இணையதள வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மொத்தமுள்ள ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு நடுநிலைப் பள்ளிகளில் மூணாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பள்ளிகளில் இவ்வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் தொடக்க பள்ளிகளை பொருட்படுத்தாமல் மொத்தமுள்ள இருபத்தி நாலாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு பள்ளிகளில் பத்தாயிரத்தி அறுநூத்தி இருபது பள்ளிகளில் இணையதள வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
இப்பள்ளிக்கு அதிவேகம் கொண்ட இணைய வசதியும் வழங்கப்பட உள்ளது. மொத்தமுள்ள முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு அரசு பள்ளிகளில் இருபதாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு பள்ளிகளில் இப்பணியானது முழுமையாக முடிக்கப்பட்டு மீதமுள்ள பதினேழாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒரு அரசு பள்ளிகளுக்கு ஜூன் மாதம் இரண்டாம் வார இறுதிக்குள் நிறைவடையும் வண்ணம் பணிகள் நடைபெற்றும் வருகிறது. வரும் கல்வியாண்டு முதல் அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகள் கற்றல் செயல்பாட்டில் புதுமையான அனுபவங்களோடு உத்வேகமான மனநிலையோடு கல்வி கற்பார்கள் என தமிழக அரசு கூறியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil-ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.